நிர்மல் வா, உள்ள வந்துரு. வாப்பா. கடந்த 10 மாதங்களாக சிறப்பாக நடைபெற்று 11ஆம் மாதம் ஆரம்பிக்கும். இந்த மக்களுடன் முதல்வர் ஸ்கீம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நகர்ப்புறத்துலேயும் இருக்குது, பேரூராட்சியிலையும் இருக்குது. இதை நம்ம கொஞ்சம் எலாபரேட்டாக பண்ணணும்னு ஒரு ஒரு மண்டலத்தில் வந்துட்டுருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம ஆணையாளர் விடைபெறுகின்ற துணையாளர் அவர்களே மற்றும் இது புதியதாக வந்திருக்கு. நம்ம எல்லாம் போஸ்டிங் ஃபுல்லாவது புதுவாக நம்மளுக்கு வந்து சிஇ சார் இவங்க தான் சீஃப் இன்ஜினியர் அவர்களே மற்றும் அந்த சிஎஸ்ஓ மேடம் இப்போ தான் பார்த்துருப்பீங்க, அவங்களும் புதுசாக வந்திருக்காங்க. மற்றும் மண்டல தலைவர்களே, இங்கே ஒரு ஏசி உங்களுக்கு தெரியும், எஸ்ஓ நம்ம பிளானிங் டிபார்ட்மெண்ட் தெரியும், அனைத்து மாமன்ற உறுப்பினர்கள் நீங்கள் எல்லாம் உங்களுக்கு மே மாதம் ஆனாலே தெரியும், கொடை பங்குனி கொடை. அதனால் நம்ம துணை மேயர் வந்து எல்லாம் நிறைய பேர் வெளியே போயிருக்காங்க, வந்திருக்க அனைவருக்கும் நன்றி. பொதுமக்கள், பத்திரிகையாளர் நண்பர்கள், நம்மளோட ஒர்க்கர், சானிட்டரி ஒர்க்கராக இருக்கட்டும், அனைவருக்கும் வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு நல்லாவே தெரியும். மனு கொடுக்குற உடனடி தீர்வு வர்றது, சொத்து வரி, பெயர் மாற்றம், தண்ணி லைன் வந்து உடனே கொடுத்துட்றோம். சாலை உங்கள்கிட்ட வந்து வாங்கணும். நாங்கள் வந்து பிப்ரவரி, மார்ச், மே சொன்னோம், ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆகிட்டு 1700 சாலை வரப்போகுது. அதில் நீங்கள் கொடுத்த மனுவில் கொடுத்த எல்லாம் இருக்குது. இன்னும் சாலை இருந்தாலும் கொடுங்க, அதில் வந்து ராட்டிஃபிகேஷன் கொடுத்து சேர்த்துக்கிட முடியும். ஆனால் ஏன் சொல்கிறேன்னா, மக்களுக்கு என்ன தேவையோ, ஏற்கனவே வந்து தமிழக முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்ய ஆரம்பிச்சு எங்களோட தலைவர் கழகத் தலைவர் 4 ஆண்டு முடிஞ்சு இன்றைக்கி அஞ்சாவது ஆண்டு விழா, அஞ்சாவது வருஷம் ஆரம்பம் வேறு. இதில் வந்து என்னென்னா, மக்களோட மக்களை பணியாற்றம் தான் அவரோட உத்தரவு. அதுபடி பல்வேறு திட்டங்கள் மக்களுக்கு என்னென்ன வேணுமோ நேரடியாக செஞ்சு கொண்டு வந்துட்டுருக்கோம். எந்த ஒரு குறையும் இல்லை. குறை இல்லைங்கிறதுக்கு வந்து நேராக சொல்ல முடியும். ஆட்டோ விளம்பரம் வச்சு அடிக்கும், நேரடியாக வர சொல்கிறோம். இது மட்டும் இல்லை, அலைய வேண்டாம்னு சொல்லி இன்றைக்கி டிஜிட்டல் மார்க்கெட் மாதிரி ஆன்லைனில் கூட கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம். என்ன கம்ப்ளைண்ட் வருதோ உடனே நம்ம சானிட்டரி ஒர்க், அதாவது குப்பை சம்மந்தமான பிரச்சனைகள் இருந்தால் உடனடியாக நம்ம பணியாளர் உங்களை வீடு தேடி வருவாங்க. அது மட்டும் இல்லை, நகர்ப்புற சுகாதார மூலமாக மக்களை தேடி மருத்துவ முகாம் இருக்குது. நம்மளோட பிஎஸ் சென்டரில் வந்து எல்லா இடத்துலையும் தினசரி செக் பண்ணி, அது டெங்காக இருக்கலாம், டெங்கு மழை நேரத்துலாம் வரும், இருந்தாலும் என்ன நோய் சீசன் தகுந்த மாதிரி என்ன இருக்குது டோர் பை டோர் செக் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்படி மாநகர மக்களுக்கு அரசாங்கத்தால் வழங்கப்படக்கூடிய அனைத்து அடிப்படை தேவைகளும் கிடைத்து கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, இப்போ இன்று உங்களுக்கு நல்லாவே தெரியும், நல்லா சிறப்பாக போயிட்டு வந்தோம்னா குறை சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது எதிர்கட்சியாக இருக்கட்டும், ஆண்ட கட்சியாக இருக்கட்டும், எல்லா கட்சியும் ஒன்றும் இல்லை. தவறான கருத்துக்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சமூக வலைத்தளத்தில் ஒரு தவறான கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் முதலமைச்சர் சொன்ன மாதிரியே தான் நானும் கருத்து சொல்கிறேன். அவர்கள் சொன்ன மாதிரி ஊக்கம் வந்து நீங்கள் கொடுக்க கொடுக்க பொதுமக்கள்கிட்டையும் பத்திரிகையாளர் ஊக்கம் கொடுக்க இன்னும் 100 மடங்கு தான் வேலை செய்யும். அந்த சலசலப்புக்கு அஞ்ச மாட்டோம். அதுதான் உங்களுக்கு தெரியும். ஏன்னு கேட்டால் சின்ன இன்னும் வாரம் வாரம் போவோம், சின்ன மீட்டிங் சொல்லிடலாம். போன வாரம் கூட பார்த்துருப்பீங்க, நம்ம மாநகராட்சி உட்பட்ட பகுதி மாநகராட்சி அதிகாரி ஏன் பந்தல் எடுத்துட்டாங்க, உன் பந்தல் எடுத்துட்டாங்க கிடையாது. இந்த மாநகராட்சியில் அனைவருக்கும் உரிமை உண்டு. யாருனாலும் மக்கள் பணி செய்யலாம், சட்டத்துக்கு உட்பட்டு. இப்போ இந்த வாசல் முன்னாடி வந்து பந்தல் போட்டால் உடனடியாக நம்ம அதிகாரி அவர்களை அப்புறப்படுத்தி எடுத்துருவாங்க. பஸ் ஸ்டாண்டு தினசரி 3000 பேர் வந்து போகிற இடம். ஏற்கனவே வந்து எந்தெந்த கட்சி உண்டோ ஆணையாளர், துணையாளர் அந்த பேருக்கு வந்து அனுமதி வரும். அனுமதி வர்றதுக்கு கொடுப்போம். யாருனாலும் மக்கள் பணி பண்ணலாம். நாங்கள் மாநகராட்சி சார்பாகவே ஒரு 10 இடத்துல வந்து தண்ணி வச்சுருக்கோம், குடிநீர் தொட்டி. பேருக்கு மட்டும் விளம்பரம் வைத்து சுகாதார கேடாக நடத்தக்கூடாது என்று என்னோட கோரிக்கை. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி தான். இப்போ நாங்கள் இருக்கோம், எங்கள் தலைவர் உத்தரவுப்படி போட்டிருக்கோம், அது தனி. நம்ம மாநகராட்சி வச்சுருக்காங்க, அந்த உள்ளாட்சித்துறை நிர்வாகம் சார்பாக தனி. எல்லாமே ஹைஜீனிக்காக இருக்கணும். அதுலேருந்து மக்களுக்கு சுகாதார கேடு ஏற்படுத்தக்கூடாது. ஆனால் பண்ண என்ன சொல்லணும்னு இடம் இல்லாமல் தவறான நோக்கத்தை சொல்லுவாங்க. இருந்தாலும் நம்ம பணி 100% மேலே தொடர்ந்து போவோம். நீங்கள் மனு கொடுங்க, வேறு என்னன்னாலும் உடனே தெரிவிச்சுக்கோங்க. நன்றிங்க.
கணேசங்க, கணேச.
வீட்டுக்கு செக் பண்ண வருவாங்க, வந்துட்டு சரிங்க சார்.
வரிசையா.
செக் பண்ண வருவாங்க, அந்த ரெசிப்ட் வச்சுக்கோங்க. ஃபோன் நம்பர் கொடுத்துருங்க. ஃபோன் போட்டு வருவாங்க, தெரியும். வீடு
எழுதியிருக்காங்க சார். கணேஷ் கொஞ்சம் பாரு.
கட் பண்ணுங்க. நேராக பாட்டு வருவாங்க, நம்பர் வரும். மூணு தடவை ஒன்றாகுமா, அதுக்குள்ளே வருதான் பாருங்க, போய் ஏற்றி போடுறாங்க. இல்லை, பஸ் ஸ்டாப் எம்பி பண்ண தானே போடுவோம். பணம் கட்டிங்க வரல, ஆர்டர் போட்டாச்சம்மா, ஹோட்டலே கொடுக்காம வச்சிருக்கீங்களா? அப்லோட் வாங்கி கொடுத்துருங்க.